தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு மாறக்கூடிய இந்த சனி கிட்டத்தட்ட உங்களுடைய ராசிக்கு 4ல் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து படாத பாடு படாத கஷ்டங்களை ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருக்கு. ஒவ்வொரு காரியங்களுமே தோய்வும் மந்தமும் தடை இப்படி தான் போயிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த நாள் இருக்கக்கூடிய சனி 5வது வீட்டில் ராகுவோட இணைந்து கிட்டத்தட்ட ஒரு 50 நாளைக்கு இருப்பார். பட் ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4வது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி பயிற்சியாகிறார். கிட்டத்தட்ட அந்த கேதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் 10வது வீட்டுக்கு பயிற்சியாகிறார். குரு பகவான் வந்து 7ல இருந்து 8ல வந்து மே 14ஆம் தேதி பயிற்சியாகிறார். இப்போ கிட்டத்தட்ட இந்த ராகு கேது சனி பயிற்சி இதெல்லாம் கம்பைன் பண்ணி மே மாதத்துக்கு பிறகு ஏன் மாற்றங்கள் வருது அப்படின்னு சொன்னா, இந்த சனி மாறுறதே உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை தான். ஆனால் பட் ராகு கூட இணைந்து ஒரு 50 நாளைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அப்போ திட்டமிடல் மிக முக்கியம். உங்களுடைய புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் கொஞ்சம் நிதானத்தோடு செய்யணும். புதிய உத்திகளை கையாளணும். அப்போ அதுக்கு தகுந்த தீர்வுகளை தேடி போகணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி விடணும். 1 or 2-3 months பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. வீண் வந்து செலவுகளை அவாய்ட் பண்ணுங்க. பிஸ்னஸில் எனக்கு நிறைய பார்த்தீங்கன்னா முதலீடுகளை போட்டு போட்டு இன்னைக்கு கடனே வாங்கிட்டீங்க, நிறைய கடன்கள் வாங்கிட்டீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணணும். நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு மேலே கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே பீக்க ஆரம்பிக்கும். 8ல குரு அஷ்டமத்தில் போய் அமர்ந்து புதனுடைய வீட்டில் இருப்பார். அப்போ என்னன்னா அலைச்சல் இருக்கும். அந்த அலைச்சல் அப்படிங்கிறத நம்ம சுப அலைச்சலாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எப்படின்னா அந்த அலைச்சலே வந்து நீங்கள் நன்மையை கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு இடமாற்றங்கள் பண்ணி ஏதாவது தொழில் செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்துறது. அல்லது நீங்கள் பிளான் வச்சிருக்கீங்க, ஒரு பூர்வீகத்தை விட்டு வெளியூர் போகலாம், அல்லது இப்போ இருக்கக்கூடிய ஊரை விட்டு வெளியே ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்னு அந்த மாதிரியான பண்ணக்கூடிய நினைக்கிற விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு உகந்த காலமாக இருக்கும். இல்லைங்க நான் உள்ளூரில் தான் இருக்கேன், பூர்வீகத்தில் தான் இருக்கேன், ரொம்ப வருஷமாக ஒரே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அதில் தான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி புதிய உத்திகளை கையாளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை வாய்ப்பு தேடுங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம யோசிக்கிற நேரத்தில் நமக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 10 பேர் போய் ஓடிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம பேசுகிறோம், அந்த பேச்சை கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க 10 பேர் ஓடிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம என்ன, நம்ம 10 பேருக்கு பின்னாடி தான் ஓடிட்டு இருக்கோம். அந்த கான்செப்ட் தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு நிகராக வரணுமோ இல்லையோ நம்ம வந்து ஏதாவது ஒரு புதிய உத்திகளை கையாளணும். அதுதான் மெயின். அதே மாதிரி வேலை இல்லாத நபர்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கும் வேலையை மாற்றம் செய்யறதுக்கான உகந்த காலமாக தான் நீங்கள் மே மாதத்தை எடுத்துடணும். அப்போ வந்து மே மாதத்துக்கு மேலே கூட எடுத்துக்கலாம், ஜூன்ல கூட மாறுங்க. வேலையை விடுறதுக்கான ஆப்ஷனே வேண்டாம் இப்போதைக்கு. இப்போதைக்கு நீங்கள் இருக்கிற வேலையில என்ன சிரமமாக இருந்தாலும் சரி, என்ன சம்பளம் கம்மியாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருக்க வேலை விட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மே மாதம் வரைக்கும் வேலை கிடைக்கிறது சிரமம். அதனால வேலையை விட வேண்டாம். மே மாதத்துக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஜம்ப் கிடைக்கும். அந்த ஜம்பை யூஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சி கட்டாயமாக ஏற்படும். அதே அளவுக்கு ஃபேமிலியில் கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அன்னோடியும் அதிகரிக்கும். ஃபேமிலிக்குள்ளான பாண்டிங் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு உங்களுக்குமான சந்தோஷம் அதிகரிக்கும். ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட சுற்றுலா பயணம் பண்ணணும், கோயிலுக்கு போகணும், திருப்பதி போகணும், திருச்செந்தூர் போகணும் அப்படிங்கிற பயணங்கள் கட்டாயமாக நிறைவேறும். ஃபேமிலியோட வெளிநாடு சுற்றுலா கூட பயணிக்கலாம். அல்லது வெளிநாடு பயணங்கள், என் வீட்டுக்காரர் வெளிநாடுக்கு வரணும், அல்லது என்னுடைய மனைவி வீட்டுக்கு வரணும், வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போகணும், பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகணும், பிள்ளைகளை படிப்புக்காக மாற்றணும், இப்படிலாம் நிறைய பிளான் வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கிறதுக்கான பாசிபிள் மே மாதத்துக்கு மேலே உண்டு. விசா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா கனவாக இருக்கக்கூடிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். கல்யாணத்துக்கான பேச்சுவார்த்தை 7ல் குரு இருந்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கணும். ஆனால் பட் என்ன எல்லாமே தட்டி விட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலும் கூட இந்த குரு 8ல் போய் அமர்ந்தாலும் கூட உங்களோட சுய ஜாதகத்தில் திசாபுத்தியுடைய ஃபேவரான பலன்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சுப செலவு, திருமணத்துக்கான வாய்ப்புன்னு கைகூடி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே அளவுக்கு குழந்தை பேருக்கான முயற்சி எடுக்கிறவங்க, ஆரோக்கியத்துக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்க, ரொம்ப நாள் தீராத நோயில இருந்து அல்லல் பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல தீர்வாக இந்த 2025 ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. அதனால் எந்த கவலைப்பட வேண்டாம். ரொம்ப சேஃப்கார்டாக சேஃபாக இருங்க, திட்டங்களோட பயணிங்க. இந்த 2025 மேக்கு அப்புறம் நல்ல ரிசல்ட் காத்துட்டு இருக்கு, தைரியமாக இருங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வரைக்குமான டீட்டெயிலான ப்ரெடிக்ட் பார்த்தீங்க. சனி ராகுடைய அந்த பயிற்சி, கிட்டத்தட்ட குருவுடைய பயிற்சி, தான் சம்மந்தப்பட்ட பலன்களை பார்த்தோம். பட் இருந்துட்டாலும் கூட நிறைய பேருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கணிப்புகள் என்னன்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய பொசிஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களுடைய செயல்பாடு ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். ஆனால் அந்த ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த குரு பயிற்சிக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு ஒரு டைம் சனி மாறுறதுனாலையும், ராகுகேது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும், குரு 1 வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும் அது முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். ஆனால் பட் அந்த கிரகங்களுடைய செயல்பாடு உங்க சுய ஜாதகத்துல எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது, உங்க ஜாதகத்துல இப்போ என்ன திசை நடக்குது, கிட்டத்தட்ட சனி திசையா, புதன் திசையா, ராகு திசையா, அந்த திசைக்கு என்ன புத்தி நடக்குது, அது வந்து நடப்பு திசை நல்லா இருக்கா உங்களுக்கு, அது வந்து மாராதிபதி திசையா, இல்லை யோக திசையா, அல்லது பாவ திசையா, அந்த திசையுடைய தன்மை என்ன, நம்முடைய யோக பலன் என்ன, நம்முடைய பிறப்பு கர்மாவுடைய பலன் என்ன, இப்போ நடைமுறை கர்மாவுடைய பலன் என்ன, இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் நம்முடைய பலாபலங்கள் இயங்கிட்டு இருக்கோம். அப்போ அதை பொறுத்து சில காரியங்கள் செய்யலாம், சில காரியங்கள் செய்ய வேண்டாம். இந்நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணலாம், இந்நேரத்தில் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான் செய்யணும், இல்லை இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடாது. இப்படி வந்து நீங்கள் எதை உங்களுக்கான சாதகமான பலன்கள், ஏன்னா இந்த ஜாதகம் அப்படிங்கிறது சாதகமான நேரம், சாதகமான அமைப்புகள் எப்போ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஜாதகமே நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த சாதகமான சூழல் உருவாகிற பொழுது அதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும், சாதகமில்லாத நேரத்தில் நம்ம எப்படி நம்ம கவனமாக இருக்கணும், இதுதான். அப்போ அதை கண்டிப்பாக உங்களோட கிளியர் கட்டாக உங்கள் சுய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு சுய ஜாதகம் இருக்குது, கரெக்டாக ஜாதகம் ஆண்டம் நீத்தல் எல்லாம் எழுதி வச்சு பார்க்குறவங்களும் இருக்கார். ஒரு சிலருக்கு இந்த கம்ப்யூட்டரில் போடுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு சில டேட்டா ஆஃப் பர்த் டைம் தப்பாக சொல்லியோ, அல்லது டைம் தெரியாமல் மாற்றி ஏஎம்பிஎம் போட்டோ, அல்லது சில குழப்பத்தை தப்பான ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பார்க்குறவங்க நிறைய இருப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு கிளியர் கட்டாக உங்கள் date of birth, time, birth place வச்சு சுய ஜாதகம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் பாருங்கள். சுய ஜாதகம் உங்கள்கிட்ட இல்லைனாலும் வருத்தப்படாதீங்க. நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதை நம்ம வந்து ஆன்லைனில் உங்களுக்கு 100 பேஜ்லேருந்து கிட்டத்தட்ட 110 பேஜ் வரைக்கும் உங்களுடைய வாழ்நாள் ஜாதகம் மாதிரி கணிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 வருஷம் பலன் முதற்கும் நம்ம கணிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் நம்ம வந்து வாங்கினாலும் நம்முடைய கான்டாக்ட் நம்பர் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதக டீட்டெயில் தெரிஞ்சு பார்த்துக்கணும். எனக்கு வந்து கம்ப்யூட்டர் ஜாதகத்தை விட நான் எனக்கு வந்து பலனாக கேட்கணும்னு நினச்சாலும் நம்ம டேரெக்டாக வந்தாலும் பார்க்கலாம். அல்லது உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் இருக்குது. டேரெக்டாக வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வரனாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாதுங்க, எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணுங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயிலாக நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய உங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்க போகுது. தைரியமாக இருங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.